ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீட்டில் ரசமலாய் செய்யறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த பன்னீர் செய்யறது பெரிய ப்ராசஸ். அதனால வந்து இன்ஸ்டன்ட் பன்னீர் வச்சு எப்படி வந்து நம்ம ரசமலாய் பண்ணலாம் பார்க்கலாமா? இதுக்காக நான் வந்து மில்கி மிஸ்டோட பன்னீர் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு கியூப் கியூபாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் விப் பண்ணிட்டீங்க அப்படி நல்லா கிரைண்ட் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து ரொம்பவே வந்து க்ரீம் மாதிரி ஆயிடும். அது வந்து நம்மளால பன்னீர் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் பண்ணி எடுத்துக்கினா இந்த மாதிரி உதிரி உதிரியா வரும். ஸோ இப்போ இதை ஒரு பவுல்ல சேர்த்துட்டு இது நல்லா வந்து எல்லாம் ஒன்று சேர பிணைஞ்சு வச்சிருங்க. இந்த மாதிரி பிணைஞ்சிட்டு இதை ஓரமாக ஒரு டென் மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கு முன்னாடி நம்ம சுகர் வாட்டர் வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு இரநூறு கிராம் சுகருக்கு இரநூறு கிராம் தண்ணி ஆட் பண்ணிட்டு நீங்க இது வந்து பா கம்பி பதம் அது மாதிரிலாம் எதுவுமே வர தேவையில்லை. இதை நீங்க வெறும் சுகர் கரைஞ்சாவே போதும். அது நல்லா பாயில் ஆகுற அந்த டைம்ல நம்ம பன்னீர் வந்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து குட்டி குட்டி பால்ஸா எடுத்துட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து இதை தட்டி எடுத்துட்டேன் இந்த மாதிரி குட்டி குட்டியா. ஸோ இது மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டு நீங்க வந்து இந்த இதே ஷேப்ல பண்ணாலும் பண்ணலாம், நீங்க எந்த ஷேப்ல வேணாலும் பண்ணலாம். ஸோ இதை வந்து நான் இந்த இந்த பாருங்க ஓரத்துல ப பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நான் நம்ம பன்னீர் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கல அதை ஆட் பண்ணிட்டேன். அது ஒரு டென் மினிட்ஸ் போல மூடி போட்டு வேக விட்டுடலாம். இந்த கேப்ல என்ன பண்ணலாம், ஒரு அரை லிட்டர் பால் எடுத்துட்டு கொஞ்சமா முந்திரி, கொஞ்சமா ஏலக்காய், கொஞ்சமா பாதாம் போட்டு அதை வந்து பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். இது வந்து ரசமலாய் பால் செய்யறதுக்காக. இப்போ பால் நல்லா காஞ்சிச்சு. இதுல தேவையான அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த நட்ஸ் எல்லாம் இது உள்ள ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் திக்னஸா வேணும் அப்படின்னா நீங்க வந்து கார்ன்ஃபிளவர் கூட ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு கார்ன்ஃபிளவர்லாம் ஆட் பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணல. உங்களுக்கு அந்த மலாய் வந்து கொஞ்சமா திக்கா இருக்கணும் அப்படின்னா வந்து கொஞ்சமா தண்ணியில கார்ன்ஃபிளவர் கரைச்சி இதுல ஊத்திக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் திக்னஸா இருக்கும். இதுல கலருக்காகவும் ஃப்ளேவருக்காகவும் பாதாம் எசன்ஸும் கொஞ்சமா வந்து குங்குமப்பூவும் ஆட் பண்ணிக்கிறேன். இது ரெண்டுமே ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேண்டாம்னா வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். கலருக்காக கண்டிப்பா பாதாம் எசன்ஸோ இல்லைன்னா வந்து எல்லோ ஃபுட் கலரோ கூட நீங்க ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஏலக்காய் சேர்த்ததே நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லா இருக்கும். இப்போ என்ன, நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த ரசகுல்லாவை ஒரு கப்ல ஆட் பண்ணிட்டு அந்த பாலை ஊத்தி டென் மினிட்ஸ் போல ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணிட்டு சாப்பிட வேண்டியதுதான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.